ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நானும் எங்க அம்மாவை எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா நம்ம குளச்சல்ல இருக்கக்கூடிய ஏஆர்எஸ் ஜுவல்லரிக்கு தாங்க வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு ஒரு பூ காப்பு எடுக்கணும் பாத்தீங்களா, அதை பத்தி என்கொயரி பண்றதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க உள்ள போவோம். ஆமாவா பார்த்து அப்படியே இருக்கு. உள்ள போறோம். இதுதான் கடை, சரியா? உள்ளாடி கஸ்டமர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால நான் மெதுவா பேசுறேன், சரியா? அதுல இன்னைக்கு ஓணம் சார், என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இது வந்து டிஸ்கவுண்ட் வந்து ஆஃபர் டிஸ்கவுண்ட் மாதிரி தான் இருக்குது.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் ஆஃபர் இருக்குல்ல?
ஆ, டிஸ்கவுண்ட் பண்ணி இருக்கும்.
ஓகே. எங்க அம்மாவுக்கு வந்து பூ காப்பு செய்யணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை.
ஆ ஓகே.
அது வந்து நீங்க ஆர்டர் கொடுத்தா செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ, பண்ணி தரலாம் முடியும்.
பண்ணிதான். எவ்வளோ நாள் எடுப்பீங்க?
த்ரீ டேஸ் தான் முடியும்.
த்ரீ டேஸ்ல. ஓகேவா? நம்ம ஏதாவது ஒரு கஸ்டமைஸ்டா ஏதாவது ஒரு கோல்டுல நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம இவங்களை கான்டாக்ட் பண்ணா த்ரீ டேஸ்ல பண்ணி கொடுப்பாங்க. நிஜமா த்ரீ டேஸ்ல பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ, பண்ணி தரலாம்.
ஓகே. அதுக்கப்புறம் எவ்வளோ இதுல இருந்து ஜுவல்லரி வந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து செயின்லாம் பார்த்தா ரெண்டு கிராம் தான் ஸ்டார்ட் ஆகும். லைட் வெயிட்லேருந்து இருக்குது.
அப்படியா?
ஆமாம்,
நான் வந்து இது எடுங்களா, அதில் ஒரு ஜிமிக்கி கொத்து இருந்துச்சு, அது வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. மோஸ்ட்லி வந்து ஜிமிக்கி வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஓகேவா? இங்கே பாருங்க, இது ஒரு புது மாடல். ஓகே. அப்படியே இங்க ஒரு கஸ்டமர் இருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு சின்ன ரிவ்யூ கேட்போம். நீங்க எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டு இருக்கீங்களா? எத்தனை வருஷமா இங்க எடுத்துட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியா? ஓகே ஓகே. ம், நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. கலெக்ஷன் நல்லா இருக்கு. நமக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ,
ரிங்ஸாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்ற மாதிரி ரேட்டிங்.
ஏன்னா சில கடைகள்ல வந்து நம்ம ஒரு கிராம் எடுக்க போனோம் அப்படின்னாக்கி நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ம்
இப்போ பத்து பவுன் எடுக்க போறாங்கன்னா அவங்கள வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. இங்க எப்படி?
இங்கே அப்படி ஒன்றும் இல்லை. நமக்கு அவங்க கஸ்டமரே அவங்க வந்து சந்தோஷமா ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஒரு கிராமாக இருந்தாலும் அவங்க அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து சந்தோஷமா ஒரு கிராமில் இந்த மாதிரி இருக்குது மாடலாக பார்த்துக்கோங்க. மற்ற கடைகள்
ஏன் நான் இதை கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் இன்னைக்கு நம்ம ஒரு நிறைய கடைகளுக்கு நம்ம போவோம், விசிட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர் கிட்ட நான் இதை கண்டிப்பாக கேட்பேன். அதே மாதிரி என்ன சொல்றது, உங்களுக்கும் அந்த மாதிரிலாம் அனுபவம் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லணும், சரியா? அடுத்தது நீங்க இப்போ நகை என்ன நகை வாங்க வந்தீங்க?
ரிங் ஆ பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்கிட்டீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ரிங்க நல்லபடியாக வாங்குங்க. தொடர்ந்து நம்ம ஏஆர்எஸ் ஜுவல்லரியில என்ன பண்ணுங்க, நகை வாங்குங்க. நீங்களும் நாகர்கோவில் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க வந்து நம்ம ஏஆர்எஸ் ஜுவல்லரியில வந்து நகை வாங்கி உங்களோட தங்கத்தை பெருக்கிக்கோங்க. உங்களுக்கு வேற எங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்கு சார்?
திருவனந்தபுரம் இருக்குது.
திருவனந்தபுரத்துலயும் பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அடுத்து நாகர்கோயில்ல வந்து மேனுஃபேக்சரிங் இருக்கு.
நார்மல் மேனுஃபேக்சரிங் வரும்.
ஓகேவா? ஸோ இந்த மூணு இடத்துல எங்கனாலும் கான்டாக்ட் பண்ணாலும் இங்க பண்ணி கொடுப்பாங்க.
நான் பண்ணி தரேன்.
ஓகேவா? அது மட்டும் இல்லாம வெள்ளிலையும் பொருட்கள் எல்லாம் அழகா சின்ன சின்னதெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் ஒன் டைம் வந்து ஃபீல் பண்ணி பாருங்க. சீக்கிரமே வந்து கஸ்தூரி பாய்க்கு வந்து பூ காப்பு செய்யணும்னு நீங்களும் என்ன செஞ்சுக்கோங்க, வேண்டிக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.